வணக்கம். வங்கதேசம் மற்றும் பாகிஸ்தான் இடையே ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தம் உருவாகும் சாத்தியங்கள் தற்போது அரசியல் மற்றும் மூலோபாய வட்டாரங்களில் தீவிரமாக பேசப்பட்டு வருகின்றன. ஏதேனும் ஒரு நாட்டின் மீது வெளிநாட்டு தாக்குதல் ஏற்பட்டால் இரு நாடுகளும் ஒன்றிணைந்து எதிர்கொண்டு பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலான இந்த ஒப்பந்தம் நேட்டோ அமைப்பின் பாதுகாப்பு மாடலை ஒத்ததாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அதே மாதிரியான ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தத்தை பாகிஸ்தான் சமீபத்தில் சவுதி அரேபியாவுடன் மேற்கொண்டுள்ளது. சவுதி அரேபியாவிற்கு எதிராக எந்த நாடு தாக்குதல் நடத்தினாலும் பாகிஸ்தான் சவுதியுடன் இணைந்து அந்த நாட்டுக்கு எதிராக செயல்படும் என்றும், அதேபோல் பாகிஸ்தான் மீது தாக்குதல் ஏற்பட்டால் சவுதி அரேபியா பாகிஸ்தானுக்கு ஆதரவாக களமிறங்கும் என்றும் அந்த உடன்பாடு கூறுகிறது. அதில் கத்தார் உள்ளிட்ட பல வளைகுடா நாடுகளும் எதிர்காலத்தில் இன்னும் பல இஸ்லாமிய நாடுகளும் பாகிஸ்தானுடன் இதுபோன்ற பாதுகாப்பு ஒப்பந்தங்களில் ஈடுபட வாய்ப்புள்ளதாக கணிக்கப்படுகிறது. பொருளாதார ரீதியாக பலவீனமான நாடாக இருந்தாலும் பாகிஸ்தானின் மிகப்பெரிய பலமாக அதன் அணு ஆயுத திறன் மற்றும் அது ஒரு முஸ்லிம் நாடு என்பது பார்க்கப்படுகிறது. இந்த இரண்டு அம்சங்களுமே பாகிஸ்தானுக்கு இஸ்லாமிய உலகிலும் அமெரிக்கா உள்ளிட்ட உலக சக்திகளுடனான பேச்சுவார்த்தைகளிலும் ஒரு முன்னிலை அளிக்கின்றன. இந்தியாவா அல்லது பாகிஸ்தானா என்ற கேள்வி அமெரிக்காவின் முன் எழுந்தால் நடைமுறையில் எந்த அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்தாலும் பாகிஸ்தானை தேர்வு செய்ய வேண்டிய நிலை ஏற்படும் என்ற பார்வை நிலவுகிறது. காரணம், பாகிஸ்தானின் பின்னணியில் எப்போதும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய நாடுகள் அரசியல் ரீதியாக நிற்பதாக கருதப்படுவதுதான். இஸ்லாமிய நாடுகளின் பார்வையில் அணு ஆயுதத்தை வெற்றிகரமாக உருவாக்கிய முதலாவது முஸ்லிம் நாடு என்ற அடையாளம் பாகிஸ்தானுக்கு உள்ளது. ஈரான் அணு ஆயுதம் உருவாக்கி உள்ளதாகவும் விரைவில் அதை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கலாம் என்று செய்திகள் வந்தாலும் கூட பாகிஸ்தானைப் போல உலகம் ஏற்றுக்கொண்ட ஒரு அணுசக்தி நாடாக ஈரான் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. மேலும் அமெரிக்கா மற்றும் அதன் கூட்டணி நாடுகளின் கடும் எதிர்ப்பை ஈரான் எதிர்கொண்டு வரும் நிலையில் பாகிஸ்தானுடன் செய்வதைப் போல ஈரானுடன் பாதுகாப்பு ஒப்பந்தங்களில் ஈடுபட பல நாடுகள் தயக்கம் காண்பிப்பார்கள். இஸ்லாமிய உலக அரசியலில் இன்னொரு முக்கிய அம்சமாக சன்னி ஷியா பிரிவு உள்ளது. பாகிஸ்தான் பெரும்பான்மையான சன்னி இஸ்லாமை பின்பற்றும் நாடாக உள்ளது. உலகின் பெரும்பாலான இஸ்லாமிய நாடுகளும் சன்னி பெரும்பான்மை கொண்டவையாக இருப்பதால் பாகிஸ்தானுடன் அவற்றின் அரசியல் மற்றும் இராணுவ ஒத்துழைப்பு எளிதாக அமைகிறது. அதற்கு மாறாக ஈரான் ஒரு ஷியா பெரும்பான்மை கொண்ட நாடாக இருப்பதால் சன்னி ஷியா கருத்து வேறுபாடுகள் அரசியல் உறவுகளில் வெளிப்படையாகவே தெரிகின்றன. அதன் காரணமாகத்தான் சவுதி அரேபியா உள்ளிட்ட பல இஸ்லாமிய நாடுகள் ஈரானுடன் நெருக்கமான பாதுகாப்பு உறவுகளை ஏற்படுத்த தயங்குகின்றன. பாகிஸ்தான் ஏற்கனவே அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளுடன் நீண்டகால ஒத்துழைப்பில் இருப்பதும் அதன் அணு ஆயுத திட்டம் அமெரிக்காவின் மறைமுக அனுமதியுடன் தான் வளர்ந்து வந்தது என்ற பார்வையும் நிலவுவதால் அந்த நாட்டின் அணுதிறன் தற்போது பெரிய சர்ச்சையாக பார்க்கப்படவில்லை. அதன் விளைவாக இஸ்லாமிய உலகில் பாகிஸ்தான் தங்களைச் சேர்ந்த ஒரு முக்கிய இராணுவ சக்தியாக கருதப்படுகிறது.
நாளை சவுதி அரேபியாவிற்கு எதிராக ஈரான் அல்லது இஸ்ரேல் போன்ற நாடுகளில் இருந்து தாக்குதல் ஏற்பட்டால் பாகிஸ்தான் உறுதியாக தங்களுடன் நின்று உதவும் என்ற நம்பிக்கை சவுதிக்கு உள்ளது. அந்த நம்பிக்கை சவுதிக்கு இந்தியாவின் மீது ஏற்பட வாய்ப்பில்லை. காரணம், இந்தியா ஒரே நேரத்தில் இஸ்ரேலுடனும் ஈரானுடனும் நல்ல உறவை பேணக்கூடிய நாடாக உள்ளது. ஆனால் பாகிஸ்தானை பொறுத்தவரை இஸ்லாமிய உலகில் தமது ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவதற்காக எந்த சூழ்நிலையிலும் களமிறங்க தயங்காது என்ற ஒரு கணக்கீடுதான் சவுதி அரேபியாவின் பார்வையாக உள்ளது. இஸ்ரேலுக்கு எதிராக பாகிஸ்தான் நேரடியாக இராணுவ நடவடிக்கையில் ஈடுபடும் என்று உறுதியாக சொல்ல முடியாத நிலைதான் தற்போது உள்ளது. பாலஸ்தீன் இஸ்ரேல் மோதல்களின் போது பாகிஸ்தான் இதுவரை எந்தவிதமான நேரடி நடவடிக்கைகளிலும் ஈடுபடவில்லை என்பதை பார்க்க வேண்டும். இருப்பினும் அத்தகைய சூழ்நிலை ஏற்பட்டால் பாகிஸ்தான் உதவும் என்ற நம்பிக்கைதான் பல இஸ்லாமிய நாடுகளை அந்த நாட்டுடன் பாதுகாப்பு ஒப்பந்தம் செய்ய தூண்டுகிறது. அதே பின்னணியில் தான் வங்கதேசத்திலும் தற்போது பாகிஸ்தானுடன் ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகள் எழுந்துள்ளன. பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடந்தால் பங்களாதேஷ் ஆதரவாக நிற்க வேண்டும், பங்களாதேஷ் மீது தாக்குதல் நடந்தால் பாகிஸ்தான் களமிறங்க வேண்டும் என்ற நேட்டோ மாடல் ஒப்பந்தம் சாத்தியமா என்ற விவாதம் இரு நாடுகளிலும் நடைபெற்று வருகிறது. இந்த விவாதங்களுக்கு அடிப்படை காரணமாக இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறிப்பிடப்படுகிறது. அந்த நடவடிக்கை பாகிஸ்தானுக்குள் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியதாக கூறப்படுகிறது. அதில் எந்த மாற்று கருத்திற்கோ அல்லது சந்தேகத்திற்கோ இடமில்லை. சமீப நாட்களில் பாகிஸ்தான் ராணுவ தலைவர் அசிம் முனீர் ஊடகங்களில் இந்தியாவுக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்தாலும் பல்வேறு வீடியோ காட்சிகள், செயற்கைக்கோள் படங்கள், பாகிஸ்தானிலிருந்து வெளியான ஊடக செய்திகள் மற்றும் சமூக வலைதளங்களில் வந்த பொதுமக்களின் பதிவுகள் அந்த நடவடிக்கையின் போது பாகிஸ்தான் எந்த அளவு பெரிய தாக்குதலை எதிர்கொண்டது என்பதை வெளிப்படுத்தின. ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு பாகிஸ்தான் இந்தியாவின் ராணுவ வலிமையை தெளிவாக உணர்ந்ததாகவே பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்பு சீனாவை முழுமையாக நம்பியிருந்த பாகிஸ்தான் பின்னர் அமெரிக்காவை நாடியதற்கான காரணமும் அதுதான். இந்தியாவுக்கு எதிராக சீனா ஆயுதங்களை பயன்படுத்தி எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி பெற முடியவில்லை என்பதும், சீனா நேரடியாக இந்தியாவுடன் போர் செய்ய தயங்குகிறது என்பதும் பாகிஸ்தானுக்கு புரிந்தது. சீனாவுக்கு இந்தியாவுடன் போட்டியும் பகையும் இருந்தாலும் முழுமையான போர் ஏற்பட்டால் அது சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் பேரழிவை ஏற்படுத்தும் என்பதை பெய்ஜிங் நன்றாகவே அறிந்துள்ளது. அத்தகைய போர் சீன பொருளாதாரத்தை கடுமையாக பாதிக்கும் என்றும் அந்த வாய்ப்பை அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகள் பயன்படுத்தி சீனாவை பலவீனப்படுத்துவார்கள் என்றும் சீனா கணிக்கிறது. அதனால் தெற்காசிய பிராந்தியத்தில் பெரிய போர் வெடிக்காமல் இருப்பது சீனாவின் தேவையாகவும் உள்ளது. அதனால் தான் சீனா நேரடியாக இந்தியாவுக்கு எதிராக களமிறங்காமல் பாகிஸ்தானை முன்வைத்து தமது அரசியல் மற்றும் இராணுவ கணக்குகளை செயல்படுத்தி வருகிறது. ஆயுதங்கள், தொழில்நுட்ப உதவிகள், ஆலோசனைகள் எல்லாம் வழங்கப்பட்டாலும் ஆபரேஷன் சிந்தூர் காலத்தில் நேரடி சீன தலையீடு இருந்திருக்கவில்லை.
அதே நேரம் சீன ஆயுதங்கள் இந்தியாவுக்கு எதிராக சிறப்பாக செயல்பட்டனவா என்ற கேள்விக்கும் தெளிவான பதில் இல்லை. இந்த சூழ்நிலையில் அமெரிக்காவை நாடுவதை தவிர பாகிஸ்தானுக்கு வேறு வழி இல்லை என்ற நிலை உருவானது. ஒருபுறம் சீனாவை முழுமையாக புறக்கணிக்கவும் முடியாது, மறுபுறம் இந்தியாவுக்கு எதிராக அமெரிக்காவின் ஆதரவும் தேவை என்ற இரட்டை அரசியல் கணக்கீடுகள் தான் பாகிஸ்தானின் தற்போதைய போக்காக பார்க்கப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாகத்தான் சவுதி அரேபியாவுடன் பாதுகாப்பு ஒப்பந்தம் செய்யப்பட்டது. நாளை இந்தியா பாகிஸ்தான் போர் ஏற்பட்டால் சவுதி அரேபியாவை மத்தியஸ்தராக கொண்டு வந்து இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தும் வாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்பது அதன் பின்னணியாகும். அதே மாதிரியான பாதுகாப்பு ஒப்பந்தங்களை பாகிஸ்தான் பல நாடுகளுடன் மேற்கொண்டால் அந்த நாடுகளுக்கு அணுசக்தி கொண்ட பாகிஸ்தானுடன் இணைந்திருப்பது ஒரு பாதுகாப்பு நன்மையாக அமையும். பாகிஸ்தானுக்கு அது எதிர்காலத்தில் இந்தியாவுடன் ஒரு போர் ஏற்பட்டால் நேரடி இராணுவ வெற்றியை விட பேச்சுவார்த்தை மற்றும் மத்தியஸ்தத்தை அதிகரிக்கும் ஒரு உத்தியாக பயன்படும். தனியாக இந்தியாவை எதிர்கொள்ள முடியாது என்பது பாகிஸ்தானுக்கு நன்றாக தெரியும் என்பது அந்த முயற்சிகளின் அடிப்படையாகும். பங்களாதேஷின் நிலைப்பாடும் அதே அச்சத்தின் அடிப்படையில் தான் உருவாகிறது. தனியாக நின்றால் இந்தியாவை சீண்ட முடியாது என்ற பயமே அதற்கான முக்கிய காரணமாகும். பல ஆண்டுகளாக இந்தியா ஒருபுறம், பாகிஸ்தான் சீனா மறுபுறம் என்ற நிலை இருந்த போதும் இந்தியா பெரும்பாலும் தனியாகவே அந்த அழுத்தங்களை எதிர்கொண்டு வந்துள்ளது. சீனா மற்றும் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியாவுக்கு நேரடியான இராணுவ கூட்டாளிகள் யாரும் இல்லை என்பதும் இங்கு குறிப்பிடப்படுகிறது. ரஷ்யா, இஸ்ரேல் போன்ற நாடுகள் நண்பர்கள் என்றாலும் இந்த விவகாரத்தில் இந்தியா தனித்துவமாகவே நிற்கிறது. இந்த நிலையில் பாகிஸ்தான் மற்றும் சீனா இணைந்து பங்களாதேஷையும் தங்களின் கூட்டணிக்குள் கொண்டு வர முயற்சிக்கின்றன. பங்களாதேஷின் புவியியல் அமைப்பு அதற்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. இந்தியாவால் பெரும்பாலும் சூழப்பட்ட நாடாகவும் இந்தியாவுடன் மிக நீண்ட எல்லையை பகிர்ந்து கொள்ளும் நாடாகவும் உள்ளது பங்களாதேஷ். வங்காள விரிகுடாவில் ஒரு கடல் எல்லையை கொண்டிருந்தாலும் நிலப்பரப்பில் இந்தியாவிற்குள் அமைந்துள்ள ஒரு நாடு போலத்தான் உள்ளது பங்களாதேஷ். அதனால் போர் போன்ற சூழ்நிலையில் பங்களாதேஷ் இணைந்தால் இந்தியாவை பல திசைகளில் அழுத்தத்திற்குள்ளாக்க முடியும் என்ற கணக்கீடு செய்யப்படுகிறது. ஒரு பக்கம் பாகிஸ்தான், மறுபக்கம் சீனா, மூன்றாவது முனையாக பங்களாதேஷ் என மூன்று போர் முனைகள் உருவாக்கலாம் என்பதே அந்த மதிப்பீடாகும். அதற்கிடையில் பங்களாதேஷுக்கு இந்தியாவை குறித்து பல அச்சங்கள் உள்ளன. இந்தியா சிட்டகாங் துறைமுகத்தை கைப்பற்றுமோ, ரங்பூர் பகுதிகளில் தலையிடுமோ, சிலிகுரி காரிடாரை விரிவுபடுத்துமோ என்ற பயங்கள் அந்நாட்டில் நிலவத் தொடங்கியிருக்கின்றன. அந்த அச்சங்களின் காரணமாகத்தான் பாகிஸ்தானுடன் பாதுகாப்பு ஒப்பந்தம் செய்வது குறித்து பங்களாதேஷில் தற்போது தீவிர விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த ஒப்பந்தங்கள் உண்மையில் நடைமுறைக்கு வரும் வாய்ப்பு உள்ளதா என்பது குறித்து தற்போது உறுதியான முடிவுகள் இல்லை. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக தெரிகிறது. இந்தியா பங்களாதேஷ் உறவுகள் இப்போது மிக மோசமான நிலையில் உள்ளன. ஒரு கட்டத்தில் இந்தியா கனடா, இந்தியா மாலத்தீவு உறவுகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தாலும் பின்னர் அவை சீரடைந்தன. ஆனால் இந்தியா பங்களாதேஷ் உறவுகள் அந்த நிலைக்கு மீண்டும் திரும்ப வாய்ப்பு கூட தற்போது மிக குறைவாகவே உள்ளது. அந்த அளவுக்கு இரு நாடுகளின் உறவு இன்று கடுமையாக சீர்குலைந்த நிலையில் இருப்பதாகவே அரசியல் சூழல் காட்டுகிறது. ஜெய்ஹிந்த்.